சார் வணக்கம். உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான இடம் பார்க்கலாம் சார். சார் இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 80 சென்ட்டு சார். ஆமாங்க சார். இது வந்து ட்ரை லேண்டு தான் சார். இதில் வந்து சர்வீஸு, கிணறு அந்த மாதிரி எந்த ஒரு விதமானதும் இல்லை சார். ரைட்டுங்களா? அழகாக சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும். இந்த பாருங்கள், இது ஒரு பிட்டு, இதுக்கு முன்னால் இருக்கிற ஒரு பிட்டு, நெல் இருக்கிற ஒரு பிட்டு. ரைட்டுங்களா? அந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே அழகாக ஸ்கொயராக இருக்கும் சார். ரைட்டுங்களா சார்? இதுலேயும் வந்து சர்வீஸு அந்த மாதிரி எதுவும் கிடையாது சார். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை 23,000 ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. ரைட்டுங்களா? அதாவது பாருங்கள், இந்த கம்பம் இருக்கு இல்லைங்களா, லெஃப்ட் ஹேண்ட் சைடில், அது பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் சார். ஃபுல்லாகவே வந்து தென்னை மரம் இருக்குது. சூப்பராக அழகான ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தால் ஒரு இருக்கிற இடம் கூடி தான் சார். ரைட்டுங்களா? பாருங்கள், அந்த பச்சை கலர் பயிர் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வழியை வந்து நான் காமிச்சிருக்கேன். ரைட்டுங்களா? இந்த சைட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சார். ரைட்டுங்களா சார்? ஒரு சென்டின் விலை 23,000 ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. 2 ஏக்கர் 80 சென்ட்டு சார். பியூர் புஞ்சை. ஆமாங்க சார். ரெட் சாயில் பாருங்கள் சார். உங்களுக்கு சாயில் பார்த்தீங்கன்னாவே எப்படி தெரியுது பாருங்கள். உங்களுக்கு அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சாயில் தான் சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இது வரைக்கும் இருக்குது சார் பவுண்ட்ரி. இதிலேருந்து முன்பக்கம் தான் சார் பவுண்ட்ரி இருக்குது. ரைட்டுங்களா சார்? பக்கத்தில் இருக்கிற ஃபார்ம் ஹவுஸ் வந்து காட்டியிருக்கிறேன்னு நினைக்கிறேன், பாருங்கள். ரைட்டுங்களா? இதோட பவுண்ட்ரி வந்து முடிஞ்சுது சார். ரைட்டுங்களா சார்? வாங்க பவுண்ட்ரிக்குள்ளே இப்போ பாருங்கள். அது ஃபுல்லாக பவுண்ட்ரி தான். பாருங்கள், அது லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை 23,000 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. 2 ஏக்கர் 80 சென்ட்டு சார். இதுவும் கரெக்டாக வந்து நமக்கு உத்திரமேரூர்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்னா கரெக்டாக நமக்கு ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு சார். ரைட்டுங்களா சார்? அதேமாதிரி மேலே வந்து ஹைடெக் லைனோ அந்த மாதிரி எந்த விதமான இதுவும் கிடையாது சார். பக்கத்தில் வந்து இப்போ நல்லா சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ரைட்டுங்களா? இதிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் போனோம்னா நமக்கு வந்து வந்தவாசி ரோடு இருக்குது. உத்திரமேரூருக்கு சிட்டிக்குள்ளே போகிறதுக்கான ரோடு இருக்குது. ரைட்டுங்களா? அடிக்கடி பஸ் ரூட்டு சார் இது கொஞ்சம் தூரத்துலேயே வந்து இருக்கிறது. ரைட்டுங்களா? பாருங்க, இந்த தாளடி இருக்குது. இந்த நெல் பயிர் விட்ருக்காங்க இல்லையா, அது வரைக்கும் அழகாக சூப்பராக ஒரே ஸ்கொயரில் இருக்கக்கூடிய பூமி தான் சார் இது. பாருங்க, அந்த நெல் இருக்கிறதுல எல்லாமே கம்ப்ளீட்டாக வரும் சார். ரைட்டுங்களா? மொத்தம் வந்து 2 ஏக்கர் 80 சென்ட்டு. ரைட்டுங்களா? பியூர் புஞ்சை. ஒரு சென்ட்டின் விலை 23,000 ரூபாய் சார். நெகோசியபிள் இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? உங்களுக்கான ஏற்ற மாதிரி பட்ஜெட்டில் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். ரைட்டுங்களா? கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், இந்த நெல் இருக்கிறது எல்லாமே ஃபுல்லாக வரும் சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இந்த வழி முன்னாடி வந்து ஒரு 4-5 வீடு இருக்குது சார். அந்த வீடோடைய வழி தான் சார் இது. நேராக இந்த சைட்டுக்கு கிட்ட வந்து முட்டும் சார். ரைட்டுங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். பாரு சார், இதிலேருந்து சைட்டு அந்த மரம் இருக்கு இல்லையா, வேப்ப மரம்.